ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய அணியை பார்த்தா பயமா இருக்குப்பா. இங்கிலாந்து அணிக்கு எதிரான கண்டிப்பாக நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி இந்தியா தான் வெல்லுவாங்கன்னு அடித்து சொல்கிறேன். இந்த தொடரையும் இந்தியா தான் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் இந்திய அதிரடி நட்சத்திர வீரர்னு சொல்லாங்க யுவராஜ் சிங் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து எதிரான தொடரை இந்தியா தான் வெல்லும்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்காரு. தொடர் குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, யுவராஜ் சிங் அவர் சமீபத்தில் ஒரு பேட்டியில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவோட டி டுவெண்ட்டி அணி ரொம்ப ஒரு ஆபத்தான அணியாக தான் இருக்காங்க. போலிங்கில் சொல்லவே வேணாம், அற்புதமாக பண்ணுறாங்க. ஏன்னா ஃப்ளாட் பிச்சில் அருமையாக பால் போடுறாங்க. பேட்டிங் எடுத்துக்கிறீங்கன்னா அபிஷேக் சர்மா, திலக் வர்மா அவங்களோட ஃபார்ம் சூப்பராக இருக்குது. சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா இவங்க போன்ற பிளேயர் கொஞ்சம் ஃபார்முக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்திய அணியை கண்ட்ரோலே பண்ண முடியாது, நான் அடித்து சொல்லுவேன். அதுக்குன்னு அடுத்த டி டுவெண்ட்டி போட்டி இந்திய அணி சும்மா விட்டுற மாட்டாங்க, கட்டாய தொடரை வென்றுவாங்க. இந்த டி இங்கிலாந்து எதிரான டி டுவெண்ட்டி தொடரை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்தியா தான் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யுவராஜ் சிங் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. பட் பேட்டிங் நாங்கள் ஒரு நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன் அடிக்க முடியாங்க நம்மளால், அந்த அளவுக்கா பேட்டிங் ரொம்ப வீக்காக இருக்குன்னு கேட்டார். அதுதான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எட்டு பேட்ஸ்மேன் நல்லா பர்ஃபெக்டாக ஆடுற பிளேயர் வச்சுருக்கீங்க. ஒரு ஃப்ளாட் பிச்சு நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன் அடிக்க முடியலையா. ஹர்திக் பாண்டியா அவரால் முடிஞ்ச அளவுக்கு பால் வேஸ்ட் பண்ணி ஏதோ பண்ணார். பட் இருந்தாலும் இந்திய அணி இன்னும் நல்லா பேட்டிங்கில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் மட்டும்தாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டு மூணு டி டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா இந்திய அணி போலிங்கே போட்டுட்ருக்காங்க. இந்த நான்காவது டி போட்டியில் கட்டாயம் இந்திய அணி பேட்டிங் எடுத்து எவ்வளோ தான் அடிக்கிறாங்க கெப்பாசிட்டி நான் பார்த்தே ஆகணுங்க, பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் அடுத்த மேட்ச் தோத்தா இந்தியா அவ்வளோதாங்க காலி. அதுக்கு மேலே எப்படி சொல்லுது, ஜெயிக்க முடியாது. ஏன்னா அடுத்து இப்போ இங்கிலாந்து ஜெயிச்சுன்னா ரெண்டுக்கு ரெண்டு சொல்லிட்டு சீரீஸ் லெவல் ஆகிடும். அஞ்சாவது டி டுவெண்ட்டி போட்டி கம்பல்சரி டூ ஆர் டை மேட்சாக இருக்கும். மேட்ச் பார்க்க நல்லா இருக்கும். ஆனால் பட் இந்திய அணி ஜெயிக்கணும், அதுதான் இருக்கிற உண்மை. பொறுத்து இருந்து பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சூரியகுமார் யாதவ் கம்பேக் கொடுக்குறாரா சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணுங்க. ஏன்னா அவருக்கே ஒரு ஒரு ஆறு ஏழு இன்னிங்ஸாக டி டுவெண்ட்டியில் ஒரு ஒரு ஃபிஃப்டி கூட அடிக்கல, ஒரு மோசமான ஃபார்மில் இருக்கார். அது கண்டினியூ ஆகக்கூடாது இந்தியா பொறுத்த வரைக்கும். அவர்லாம் கேப்டனுங்க, கேப்டன் நாக்கெலாம் ஆடினா தான் அப்பப்போ இந்தியா ஜெயிக்க முடியும். அதே போல் சஞ்சு சாம்சன், சஞ்சு சாம்சன் கூட நிறைய எதிர்பார்ப்பு இருக்குங்க. ஏன்னா அவருக்கு டீமில் வாய்ப்பு கிடைக்கல வாய்ப்பு கிடைக்கல மட்டும் சொல்கிறாரு. ஆனால் ஏதோ ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் அடிச்சுட்டு டீம்லேயே இருக்கணும்னா எப்படி, அப்பப்போ ஒரு மூணில் ஒரு மேட்ச்னா அடிக்கணுங்க. அப்போ தான் ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்க முடியும் இந்திய அணியில். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மேட்சாக சொதப்பலான ஆட்டத்தான் வெளிப்படுத்திட்டு வந்துட்டுருக்காரு. பார்க்கலாம் அடுத்த மேட்ச்சில் எதனா அவர் கம்பேக் கொடுக்குறாரா இல்லை பிளேயிங் லெவலில் என்ன சேஞ்சஸ் பண்ணுறாங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இந்த நான்காவது டி டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா நாளைக்கு தொடங்க போகுது, அந்த போட்டியை வெல்லுமா வெல்லாதான் உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.